Tamilaga Vetri Kazhaga தோழர்களின் உயிரை பணைய வைக்கும் வேண்டுதல். thalapathivijay அவர்கள் திரைத்துறையில் தன்னை உச்சத்தில் நிறுத்திய மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசியலில் களமிறங்கியுள்ளார். Tamilaga Vetri Kazhagam என்ற அரசியல் கட்சியை தொடங்கி முதல் மாநாட்டையும் விக்கிரவாண்டியில் வெற்றிகரமாக நடத்தியிருந்தார். thalapathivijay அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே மக்கள் அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள். இளைஞர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுத்து வரும் ஆதரவானது இதுவரை எந்த கட்சிகளுக்கும் கிடைக்காத வகையில் பல வழிகளில் தங்கள் ஆதரவை கொடுத்து வருகின்றனர். அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் thalapathivijay அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று இளைஞர்கள் கோயில்களில் நடத்தும் நேர்த்திக்கடனானது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் உள்ளது. தற்போது மூன்று இளைஞர்கள் தங்கள் உயிரையும் பணயம் வைத்து செய்த நேர்த்திக்கடனானது பார்ப்போர் அனைவரையுமே நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. திருவாங்கவுண்டனூரில் உள்ள ஸ்ரீ தூளியம்மன் கோயிலில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் மூன்று பேர் thalapathivijay அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற வேண்டி பறக்கும் காவடி நேர்த்திக்கடன் செய்துள்ளனர். அப்போது அவர்கள் கையில் நாங்கள் வணங்கும் தலைவர், தமிழகத்தின் நாளைய முதல்வர் என எழுதப்பட்ட vijay பட பேனரை பிடித்துக் கொண்டு நேர்த்திக்கடன் முடித்துள்ளனர். இளைஞர்களின் இச்செயல் அங்கிருந்த அனைவரையுமே நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.